சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்லேயும் மற்றும் வந்து எக்மோர் முக்கியமான ரயில்வே, கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன், இந்த மாதிரியான முக்கிய கூட்டம் அலமோதிட்டு போய் டிக்கெட் வாங்குறாங்க. இப்போ ட்ரெயின் ஒன்று இப்போ வந்து மும்பை எக்ஸ்பிரஸ் வரப்போகுது அப்படின்னா எல்லாம் ஓடி போய் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில்
இறங்கி வரும்போது கூட்டமாக தான் வருவாங்க, ஏற போகும்போது கூட்டம் நெரிசலாக தான் இருக்கும்.
ஆமாம் ஏற்ப இவங்களே வந்து ஒரு 10 பேர் பக்கம் ஒரு கூட்டம் இருப்பாங்க. இவங்ககிட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இவங்க செல்ஃபோன் ஒரு துணி வச்சுருக்காங்க கையில், ஒரு நைஸாக ஒரு துணியை வச்சுக்கிட்டு அந்த துணியை வந்து தோளில் போட்டுக்கிற மாதிரியும், அந்த துணியை வந்து இங்கே அங்கேயும் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரியும் அதை கவர் பண்ணிக்குவான். அந்த ஆப்ரேட் பண்ணுற இடத்த கவர் பண்ணிடுவான். இப்போ உங்கள் பாக்கெட்டில் ஒரு செல்ஃபோன் இருக்குது அல்லது பின் பாக்கெட்டில் இருக்குன்னா அந்த துணியை கவர் பண்ணும்போது இவன் கையை உள்ளே விட்டு அப்படி எடுத்துருவான்.
துணி இப்படி கையில் வச்சுட்டு எடுக்கிறது.
துணி வந்து இப்படி கவர் ஆகும்போது கையை உள்ளே ஆப்ரேட் பண்ண.
வெளியிலேருந்து யாரை பார்த்தாங்கன்னா தெரியாது, அவங்க சும்மா துணி வச்சிருக்க மாதிரி இருக்கும்.
ஆமாம், இப்போ மாட்டு சந்தை ஆட்டு சந்தையிலலாம் விலை பேசுறதுக்கு வந்து ஒரு துண்டு போட்டுட்டு உள்ளே கையை விட்டு பண்ணுறாங்க பார்த்தீங்களா?
விலை பேசுவாங்களே சார்.
இதுதான் புது மெத்தட் ஆஃப் இது. பொதுமக்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஓ, இப்படி ஒரு மெத்தட் ஆஃப் ஆப்ரேஷன் இருக்குதா? நம்ம சொல்லுவோம் மோடஸ் ஆப்ரேட்டி சொல்லுவோம், அல்லது செயல்முறை குற்றம்னு சொல்லுவோம். இப்படி ஒரு துணியை வந்து இப்போ ஒரு நீங்கள் உங்கள் செல்ஃபோனு அல்லது பர்ஸை நீங்கள் பாக்கெட்டில் வச்சுட்டு கூட்டத்துக்குள்ள அலமோதிட்டீங்க, உங்கள் தோளும் அடுத்த தோளும் மறைக்கிற மாதிரி. இப்போ அவனுங்களே 5-6 பேர் இருக்காங்க இல்லையா? 5-6 பேர் இருக்கும்போது ஒரு துணியை வந்து இவன் ஒரு முனையை அவன் ஒரு முனையை பிடிக்கும்போது அந்த இடம் மறைஞ்சிரும். இவன் கையை உள்ளே விட்டு ஈஸியாக ஆப்ரேட் பண்ணிடுவான். இப்படி தான் வந்து சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்லேயும் எக்மோர்லேயும் வந்து அதிகமாக வந்து செல்ஃபோன்கள் வந்து கடந்த 2-3 வருஷமாக அவங்க பண்ணிகிட்ருக்காங்க.